என்னோடய ஃப்ரெண்டு நவீன்கிறவர் வந்து ரேக்கியை பற்றி ஒன்றும் தெரியாது.
ம்.
அவர் வந்து இதை பற்றி பேசிக்காக ஆரம்பத்திலேருந்து நல்லா தெரிஞ்சுட்டு அது இனிஷியேஷன் எடுத்துக்கணும் விரும்புகிறார். அதை பற்றி கொஞ்சம் நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும்.
ஓகே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரீக்கியை பற்றியும் ஒருத்தர் ஆர்வமாக இருக்கார் அப்படிங்கிறது. ஏன்னா ரீக்கி அப்படிங்கிறது வந்து ஒரு ஜப்பனீஸ் வேர்டு. அதனோட இங்கிலீஷ் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி. தமிழில் வந்து அதை பிரபஞ்சத்தில் இருக்கிற நிரம்பி இருக்கிற சக்தி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து லைஃப்பை ரொம்ப சிம்பிளாக ஆக்கிக்கிறதுக்கு வந்து இது ஒரு சாதனமாக நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, இது எந்த இடத்துல வந்து எனர்ஜி குறைவாக இருக்கோ, சக்தி குறைவாக இருக்கோ, அந்த இடத்துல எதிர்மறையான எண்ணங்கள் வருது. எதிர்மறையான எண்ணங்கள் வரும்போது உடல்நிலை பாதிக்கப்படுது. உடல்நிலை அவங்களுக்கு பாதிக்கும் போது அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பாதிக்குது. அவங்கள சுற்றி இருக்கிறவங்களை பாதிக்கும் போது அந்த அல்டிமேட்டாக பார்த்தா நாடே வந்து பாதிக்குது. ஸோ இப்போ ஒருத்தர் வந்து தன்னை சரி பண்ணிக்கிட்டாருன்னா மற்றவங்களுக்கும் அது வந்து பயனுள்ளதாக போய் சேரும். நீங்கள் வந்து இது ரொம்ப டிஃபிகல்ட்டு, இதுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் வேணும், தெய்வ பக்தி வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இதுக்கு வந்து தேவை கிடையாது. கற்றுக்கிட்டு தன்னை சரி பண்ணிட்டு மற்றவங்களுக்கு சரி பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா போதும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் 4 ஸ்டேஜ் இருக்குது. முதல் ஸ்டேஜில் நீங்கள் வந்து தொட்டு மற்றவங்களுக்கு சரி பண்ணுறது, உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு சரி பண்ணிக்கிறது, அப்புறம் மற்றவங்களுக்கு பண்ணுறது. ரெண்டாவது ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்துட்டு நான் அமெரிக்காவில் இருக்க பையனுக்கோ இல்லை நான் ஆப்பிரிக்காவில் இருக்கவங்களுக்கோ டிஸ்டன்ஸில் பண்ணுறது. மூணாவது பார்த்தீங்கன்னா யாருக்கு இதை தான் கற்றுக்கிட்டு ஒரு டீச்சர் ஆகணும், ஆசிரியர் ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கோ அவங்க தான் அந்த லெவலுக்கு வருவாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா அது வந்து மாஸ்டர் டிகிரின்னு நாங்கள் சொல்லுவோம். மாஸ்டர் ஆகிட்டாங்கன்னா அவங்க மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு தகுதி வந்து வந்துடுது.
நாளைக்கு இவர் கற்றுக்க வரப்போ எப்படி வரணும்?
வெறும் வயிற்றோட வருது வந்து நல்லது, உசிதமானது.
ம்
வந்துட்டு தீட்சை வாங்கினதுக்கப்புறம் அவர் வந்து என்ன வேணால் சாப்பிடலாம்.
ம்
அந்த தீட்சை ஏன் அதை வந்து எம்டி ஸ்டமக்கில் வர சொல்கிறோம் அப்படின்னா, பிரபஞ்சத்துலேருந்து சக்தியை வந்து நம்ம வந்து அவரோட கனெக்ட் பண்ண போகிறோம். அப்போ அவருக்குள்ள ஒரு இம்பேலன்ஸ் வரக்கூடாது, அதனால் அவருக்கு வந்து அதில் நம்பிக்கை போகாமல் இருக்கிறதுக்கு தான் வந்து முக்கியமாக வந்து எம்டி ஸ்டமக்கில் வந்து வர சொல்கிறது. அதை விட வந்து அவருக்கு இது நம்ம வந்து போய் இதை நம்மளும் பயனடையணும், மற்றவங்களுக்கும் பயனடையணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா போகிறோம்.
பரவாயில்ல.
மீதியெல்லாம் வந்து நீங்கள் வந்து இதில் கான்சன்ட்ரேஷன் தேவையே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் சுவிட்ச் இருக்குது, அவர் ஒரு சுவிட்சை போட்டார், லைட் எரிஞ்சது.
வேற வேலை ஒண்ணுமே பண்ணல. அதே மாதிரி இதுல ஒரு ப்ரொசீஜர் நாங்க நாளைக்கு தீட்சா ஆன அப்புறம் அவருக்கு எப்படி பண்ணோங்கிற ஒரு விதிமுறைகளை வந்து சொல்லிக் கொடுக்கப்படும். அதை வந்து அவரு ஃபாலோ பண்ணினாலே அவருக்கே வந்து 21 நாள் செய்யணும் முதல் நிலைக்கு.
எவ்வளோ நாள் பண்ணணும் அதை? சரி. ஆ.
ஒரு சிறு சந்தேகம் மேடம். எந்த மதத்தை சார்ந்தவங்களும் இத கத்துக்கலாமா?
ஆமா, எந்த மதத்துக்கு வேணா கத்துக்கலாம், எந்த வயசுக்காரங்களும் கத்துக்கலாம், ஆணும் பெண்ணும் கத்துக்கலாம், குடும்பத்தில் இருக்கவங்களும் கத்துக்கலாம்.
ஆணும் பெண்ணும் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும்.
தயவு செய்து இது கத்துக்கிட்டா உங்களுக்கு வந்து குடும்பத்தை விட்டு போயிடுவீங்க, துறவரம் வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
சிறு குழந்தைகள் கூட கத்துக்கலாம்.
இன்ஃபேக்ட் சிறு குழந்தைகளுக்கு 4 வயதுக்கு மேல நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். 4 வயசுக்கு மேல.
ம்.
ஆனா அவங்களுக்கு
அவர்களுக்கு எந்த விதத்துல உபயோகமா இருக்கு மேடம்?
சிறு பசங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கே வயிற்று வலி வந்ததுன்னா பண்ணிக்கிறாங்க.
ம்.
அன்னைக்கு ஒரு குழந்தை என்ன சொல்லிச்சு, எங்க அப்பா ரொம்ப டென்ஷனா இருந்தார் ஆண்டி, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அவர் வயிற்றுல கை வச்சுட்டு ரீக்கி இவருக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னேன். அந்த மாதிரியும் அதுங்க யூஸ் பண்ணுது. முக்கால்வாசி சிறுவர்கள் வந்து எங்க யூஸ் பண்றாங்கன்னா எக்ஸாம் டைம்ல யூஸ் பண்றாங்க, படிக்கும்போது யூஸ் பண்றாங்க. ஒரு பொண்ணு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிச்சு, பேனா எழுதுறதுக்கு முன்னால் ஆண்டி அந்த பேனால போற இங்கில் வந்து ரீக்கி நீ வந்து எனக்கு எழுதுன்னு நான் சொன்னேன், அன்னைக்கு ரொம்ப நல்லா பண்ணேன். சின்ன பசங்க வந்து அவங்கவுங்க கற்பனை சக்தியை யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்.
ஒத்தி வந்து அதுங்களுக்கு அந்த நம்பிக்கை ஜாஸ்தியாயிடும்.
நிர்மலமான மனசு இல்லையா குழந்தைங்களுக்கு? சீக்கிரம் நம்பிக்கை ஜாஸ்தியா வரும் அவங்களுக்கு. ம்.
அப்புறம் மேடம், இந்த ரேக்கியை கற்றுண்டு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமே, அதுக்கு சார்ஜஸ் வாங்கலாமா?
இது நிச்சயமா வாங்கணுங்க. அதுக்கு அடிப்படை என்னன்னா, நான் சொன்ன மாதிரி டாக்டர் உசுகி அப்படிங்கிறவர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காரு. ஜப்பான் துறவி. அவர் கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணாரு, லெப்பர் அங்கே வந்து ஒரு தனி பிளாக்கே இருக்கு, அங்கே போய் அவருக்கு எல்லாருக்கும் பண்ணிட்டு, அங்கே இருந்த பெக்கர்ஸ் எல்லாருக்கும் பண்ணிட்டு, அவர் என்ன எதிர்பார்த்தாருன்னா, பெக்கர்ஸ் பண்ண உடனே அவங்க நிலைமை நல்லாயிடுச்சு, அதனால அவங்க சமுதாயத்துல ஒன்றி சமுதாயத்துக்கு உதவுவாங்க, ஆக்கப்பூர்வமா அவங்க வந்து போவாங்கன்னு பார்த்தாரு. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, திரும்பியும் பெக்கிங்கே போயிட்டாங்க. அதனால அவர் என்ன பண்ணாரு, எல்லாத்துக்குமே வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் இருக்கணும். அதாவது எதுவுமே வந்து ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு வந்து இலவசமா கொடுக்கறதுக்கு மதிப்பு இல்லை.
இலவசம்.
அதனால ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் எனர்ஜி, ஏதாவது ஒரு அதுக்கு வந்து ஒரு பரிமாற்றம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவர் சொன்னாரு.
குருதட்சணை
ஆனா சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு கமர்ஷியல் ரீசில போயிடுச்சு, பணம் கொடுத்தாதான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து அதை பத்தி நம்ம வந்து கவலைப்பட வேணாம். ஆனா இப்ப வந்து பணம் வாங்குறது வந்து கொடுக்குறவங்க வைத்திய ருணம் கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு மினிமம் அமௌண்ட்டாவது வாங்குறது வந்து நல்லது.
தப்பு இல்லை அது. ஆமாம்.
மேடம், அத நம்ம குரு தட்சணை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
இல்ல, குருதட்சணை வந்து கத்து கொடுக்கறவங்களுக்கு நீங்க கொடுக்கறது குருதட்சணை. நீங்க மத்தவங்களுக்கு ட்ரீட் பண்ணும்போது ஒரு வைத்திய ருணம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ட்ரீட்மெண்ட் அவங்க இஷ்டப்பட்டு
நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல.
ஆமா.
வைத்தியனுக்கு மட்டும் நம்ம கடன் படவே கூடாதும்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அது அவங்களா இஷ்டப்பட்டு எவ்வளோ கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கலாம்.
மினிமம் அவங்களா இஷ்டப்பட்டு கொடுத்தாங்க வாங்கி.
அவங்க கொடுக்கலங்கிறதுக்காக பண்ணாம இருக்காதீங்க.